ஆ அப்படிங்கிற சரி இரு இருல இல்லை ஒரு நிமிஷம். அந்த அம்மா என்னமோ சொல்ல வரவ கேட்போம். சொல்லுமா சொல்லு நீ. இவ என்ன தேவை கதை விட்டுக்கிட்டு இருப்பா, அதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருப்பீங்களா? ஏக்கா இவ சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருந்தா எங்கே வருது? இருட்டி ஒரு நிமிஷம் பார்த்துக்குருவோம். ஏம்மா எதுவும் பேச வேண்டாம்மா, நீ கிளம்பு. பேச வேணான்னா வீடு. இனிமே நான் உங்ககிட்ட ஏதாவது வாங்கிட்டு வந்தால் என்னை கேளு, நான் ஒன்றுமே வாங்க மாட்டேன் சரியா? இப்படி தானே சொல்லிட்டு போனேன் அன்னைக்கும், அன்னைக்கு இப்படி தானே சொல்லிட்டு போனேன். அவன் முட்டாயை தூக்கி கொடுத்தோன்னே சின்ன பாப்பா எப்படி முட்டாயை வாங்கிட்டு வருங்க அது மாதிரி வாங்கிட்டு வார. உடனே நான் என்ன சொல்ல?
ஐசே, பூக்கார பாப்பா இங்க வந்திருக்கு. ஏ பூக்காரக்கா, எப்படி அந்த அட்ரஸ் கண்டுபிடிச்ச நீ? வீடு எப்படி கண்டுபிடிச்ச? நீ என்கிட்ட வீடு கேட்ட நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே. இப்ப கரெக்டா ஐஷு வீட்டுக்கிட்ட நிக்கிறேன். வீடு எப்படி கண்டுபிடிச்ச சொல்லு.
இங்க பாரு பவித்ரா, நான் சொல்ல வர்றதே ஐசு அம்மா கேட்க மாட்டேங்குது. அப்புறம் நான் எப்படி விஷயத்த சொல்லுவேன்? பவித்ரா விஷயத்த சொன்னானா பெரிய பிரச்சனை ஆகிடும். எங்கள் அம்மா அப்புறம் அந்த பையன் யாருனே தெரியாது. அவன் ஏன் வந்து நிற்கிறானும் தெரிய மாட்டேங்குது பவித்ரா. இது பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுச்சுன்னு வையேன் அந்த பையலை பற்றி.
ஆய மூடுறியா? என்ன சொல்லுச்சுன்னா அந்த பையன் தான் எல்லாமே வாங்கி தர்றதான். அது உனக்கு தெரியுமா? அது தெரியாம பேசாத ஐஷு. அந்த பையன் தான் பூவை கொடுக்க சொன்னதான், சாக்லேட் முதற்கொண்டு அந்த பையன் தான் வாங்கி தந்ததாண்டி. அது உனக்கு தெரியுமா? அது தெரியாம பேசிட்டு இருக்க லூசு. சொன்னா சொல்லட்டும் பெரியம்மாட்ட வீடு பார்த்துக்குருவோம். அந்த பையனை பெரியம்மா வந்து கேட்கும்ல, அதுக்கு சொல்கிறேன். சொன்னா சொல்லட்டுமே.
பவித்ரா வேணாம் பவித்ரா, அவன் யார் என்னன்னு கூட தெரியாது. எங்கள் அம்மா பாட்டுக்கு போய் சண்டை போட்டு அவன் யாராக இருந்தா ஏதாவது பெரிய பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பவித்ரா பண்ணுறது? ஒரு சாதாரண விஷயம் நம்மளோட முடிச்சுக்கிடலாம். பூக்காரக்கா இப்போ அதை ஓப்பன் பண்ணுச்சுன்னு வையேன், அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே பூக்காரக்கா தர்றதுக்கே இதாக இருக்குது. இப்போது
இப்படி பார்த்துட்டு இருந்தேன்னு வை, இதுக்கு சொல்யூஷன் சொன்ன எப்படி பெரியம்மா கண்டுபிடிக்கும்? பூக்காரம்மா எதுக்கு நமக்கு பிள்ளைக்கு பூ தருது, மிட்டாய் தருது, அதுவும் பவித்ராவுக்கு தராமல் அதை நம்ம பிள்ளைக்கு மட்டும் தருதுன்னு அது ஒரு யோசனையில் இருக்குது. இது இந்த விஷயத்த சொன்னாதான் பூக்காரம்மா கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். நீ இப்படி பண்ணிட்டே இரு, எனக்கு தெரியாதுப்பா, அது சொல்லட்டும் வீடு.
பவித்ரா பவித்ரா நீ சொல்லி தாண்டி வேணான்னு சொல்லுடி. என்னம்மா? அக்கா அக்கா உங்களை கெஞ்சி கேட்குறேன்க்கா, அம்மாட்ட அந்த பையனை பற்றிலாம் எந்த விஷயமும் சொல்லாதீங்கக்கா. நீங்கள் அதை தான் சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. அதை தான் நீங்கள் அதை பற்றி தான் பேச போகிறீங்கன்னு நல்லா தெரியுது. ஆனால் ப்ளீஸ் அக்கா, எதுவும் இந்த பையனை பற்றி மட்டும் சொல்லிடாதீங்க. பையனை பற்றி சொன்னால் தானே அப்புறம் நீ காலேஜ் போகலாம், உங்கள் அம்மா உன்னை காலேஜ் விடும், உனக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும் அப்படின்னு நினச்சி நான் சொல்லலான்னு பார்த்தா நீ ஏன் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்ற?
அந்த பையன் கேடி பையன், அந்த பையன் தான் உன்னை பின்னாடி ஃபாலோ பண்ண பார்க்கறான் போல. அவன் தான் என்கிட்ட எல்லாம் கொடுத்து காசு மேற்கொண்டு மேற்கொண்டு கொடுத்து இப்படி பண்ண வச்சுட்டான். என் மேலே தப்பு தாம்மா, நான் பண்ணியிருக்க கூடாது. அவன் காசெல்லாம் நிறைய எக்ஸ்ட்ரா கொடுக்கவும் சரி நம்ம குடும்ப செலவுக்கு ஆகுமே அப்படின்னு நான் அப்படி பண்ணி தொலைச்சிட்டேம்மா. நான் இந்த மாதிரி இனி பண்ண மாட்டேன். உன் வாழ்க்கை எதுக்கு நாசமாக போகணுமா? உங்கள் அம்மாட்ட நான் விஷயத்த சொல்லிட்டேன்னா அந்த பயலை ஒரு வழி பண்ணி விட்றோம். நான் பாட்டுக்கு ஒதுங்கிக்கிடுவேன்ல. உங்கள் அம்மா என்ன கெட்டவனே நினைக்கிது. நான் என்னமோ உன்னை மாயமந்திரம் பண்ணி உன்னை கூட்டிகிட்டு போய் நான் என்ன பண்ண போகிறேன்? உங்கள் அம்மா என்ன அப்படி தானே நினைக்கிது. அதுக்கு தான் உங்கள் அம்மாட்ட விஷயத்த சொல்லிட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சுன்னு பார்க்குறேன். அக்கா உனக்கு கெஞ்சி கேட்குறேன், நீ எந்த விஷயமும் சொல்ல வேணாக்கா, நீ கிளம்புக்கா, அது போதும், கிளம்புக்கா. ஸோ நீ அப்போ காலேஜ் ஒழுங்காக போறியா? ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போறியா சொல்லு. என்னால் ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை வீணாகக்கூடாது. அதுக்கு தான் நான் இப்போ மெனக்கட்டு வந்தேன் தெரியுமா? உங்கள் அம்மா என்கிட்ட சண்டை போட்டாலும் சரி, திட்டுனாலும் சரி, என்ன ஆனாலும் சரின்ட்டு. சரி சரி விடுக்கா, நான் காலேஜ் எப்படியும் வந்துடுவேன், எங்கள் அம்மா கோவம் குறைஞ்சிரும். நீ கிளம்புறியா? ஐஸு ஐஸு நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடி அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க? ஐசே உங்கள் அம்மா கூப்பிடுது ஐசே. பாரு பவித்ரா, சொல்லுடி எங்கள் அம்மா கிட்ட, வாழ் வாழ் கத்துதுடி.
பெரியம்மா சரி விட்டு தள்ளுங்க, இந்த பொம்பளை என்ன செய்ய போறோம்? அதுதான் சரி விடுங்க. மன்னிப்பு கேட்க தானே வந்திருக்கு, கூட மட்டும் பேசி என்னத்துக்கு ஆகுது பெரியம்மா? விட்டு தொலைங்க பெரியம்மா.
இல்லை பவித்ரா, நீ ஒன்று இவ்வளோ சும்மா விடக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், நீ என்ன விட்டு தள்ளு நொட்டு தள்ளுன்ற? அதெல்லாம் சரிப்படாது. இவ ஏன் கொடுத்தா, எதுக்கு கொடுத்தா, இவ பின்னாடி யார் இருக்கா? இவ ஃபோனில் பேசுனா பவித்ரா, இப்போ நான் அங்கே தான் இருக்கேன் சொல்கிறேன் சொல்கிறேங்கிறான். அப்போ பேசுனது எவன் நான் கண்டுபிடிக்கணும். பேசுனது யார்? இவளுக்கு யாரும் தலைவர் இருக்காங்களா? இது மாதிரி பொம்பளை பிள்ளைய கடத்துறாவளா என்ன ஏதுன்னு இப்போ நான் தெரிஞ்சாகணும். இவ எனக்கு எல்லாம் சொல்லணும். இது மாதிரி எத்தனை பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிறா சொல்லு பவித்ரா.
ஐயோ பெரியம்மா, அப்படிப்பட்ட ஆளெல்லாம் அந்த அக்கா கிடையாது. வீடு பெரியம்மா, இவளை பற்றி நமக்கு தெரியாதா என்ன? அப்படிப்பட்ட ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாவம் அங்கே பூ வித்துட்டு தெரியுது, ஏதோ ஐசு பிள்ளை பிடிக்கும் அங்கே பூ கொடுத்துருக்கும் போல.
போடி, எங்கள் அம்மா அப்பா எனக்கு சின்ன பிள்ளையிலே காதை குத்திட்டாங்க, இப்போ தான் காது குத்த வர்றா இவ ஒருத்தி. பூவை கொடுக்குறாங்களாம். ஏதோ மிஞ்சி போனால் ஒரு முளத்தை கொடுப்பாவ, கூட மட்டும் இருந்துச்சுன்னா ரெண்டு முளத்தை கொடுக்கலாம். ஏண்டி ஒரு கூடயே வாடி தூக்கி கொடுப்பாவ காசு இல்லாமல்? போடி, இப்போதான் வந்துட்டா. இந்தாம்மா என்ன விஷயத்த சொல்லு சொல்லு, இதை சொல்ல வந்தியே. ஏக்கா நீ கிளம்புக்கா, நீ கிளம்பு, நான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன். கிளம்பு, சொல்கிறத கேளு, கிளம்பு.
டேய் தம்பி, இப்போ எங்கடா கிளம்பிட்ட? சாப்பாடு எடுத்து வச்சது அப்படியே இருக்கு, இந்த வரேன்னு சொன்னேன் வரல. இப்போ எங்க கிளம்பிட்ட? வண்டி எடுத்து லவக்குன்னு சொல்லு சொல்லுடா. இப்போ வண்டி எடுத்துட்டு எங்க லவக்குன்னு கிளம்பிட்ட? உன் மூஞ்சியே சரியில்லை, நீ ஏன் இப்படி இருக்கன்னு எனக்கு புரியல. ஆ நல்லா தானே இருந்த, இப்போ நின்னாச்சு உனக்கு காலையில இருந்து பைத்தியம் பிடிச்சிருச்சா? சொல்லுடா, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
மா சும்மா தான் அப்படி ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேம்மா. நீ சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிடு போ. சாப்பிட்டே நீ இல்லையா? நான் உன்னை முதவே சாப்பிட சொன்னேன்ல, இன்னுமா சாப்பிடாம இருக்க? போமா. சும்மா தான் ஃப்ரெண்டு கூப்பிட்டான், முக்கியமான விஷயம்னா அவனுக்கு ஏதோ ஹெல்ப் வேணும் போல. பைக் கேட்குறான். சரி போயிட்டு ஈவினிங் வந்துடுறேம்மா.
சாயங்காலம் வரியா? இலே, உனக்காண்டி எலும்பு எடுத்துட்டு வந்திருக்கேன்டா. சூப் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, பச்சை தரையா வாயா, மத்தியானத்துக்கு சாப்பிடு. சாயங்காலம் வரேன்னா என்ன அர்த்தம் இது? அதெல்லாம் சரி வராது. நீ எங்கேயும் போகக்கூடாது. வா வீட்டுக்கு வா. உன் மூஞ்சியே சரியில்லை, ஏன் இப்படி இருக்கன்னு தெரியல. ஒழுங்கா சொல்கிறத கேளு. வீட்டில் இரு, எங்கேயும் போக வேணாம். அவனுக்கு வண்டி வேணும்னா வந்து வீட்டில் வாங்கிட்டு போட்டோம். வா வீட்டுக்குள்ளே போகலாம். இப்படி நீ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் அப்பாட்ட தான் நான் சொல்லுவேன், சரிப்பட்டு வராது. உன் மூஞ்சி பார்த்தாவே எனக்கு பிடிக்கல, ஏன் இப்படி இருக்கன்னு தெரில. சொல்ல பேசாமல் ஃபோன் பண்ணி.
வேணாம் வேணாம்மா, அவர் பாட்டுக்கு கத்துவார். எம்டன் கத்த ஆரம்பிச்சிட்டாருன்னா அப்புறம் அவரை சமாளிக்க முடியாது. இப்போ என்னம்மா பண்ணணுன்ற? சாப்பாடு எங்கே எடுத்துட்டு வரியா?
இங்கே ரோட்லையா?
அப்புறம்
வாடா, உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு வீட்டில் இரு. அவனுக்கு வண்டி வேணுமா வந்து வாங்கிட்டு போட்டோம். மத்தியானத்துக்கு நான் எல்லாம் சமைச்சிட்டு என்ன பார்த்துட்டு உட்காந்துருக்கவா, உனக்காக ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்துட்டு வாடா.
சொல்கிறதே நீ கேட்கவே மாட்டியாம்மா? எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்கிறேன்ல. கோவம் வந்து என்னை கத்த விடாத. நீ போ உள்ள ஃபஸ்ட்டு, நான் போயிட்டு சாயங்காலம் வந்துடுறேன்.
ஏப்பா அப்போ சாயங்காலம் சமைச்சுக்கோமா, நைட்டுக்கு சமைச்சுக்கோமா, ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கவா?
மா மத்தியானத்துக்கு நீ அப்புறம் என்ன சாப்பிடுவ? செய்யுமா நீனு, ஏம்மா அப்படி பண்ணுற?
செய்யுமா செய்யுமா செய்யுமான்னா நான் என்ன தான் பண்ணேன்? ஆ, நீ இருந்தால் தானே ஏதாவது செய்ய முடியும். நீயும் ஓடிடுற, என்னத்தை செய்ய? நான் மட்டும் சாப்பிடணுமா சாப்பிடணுமா என்ன? ஒன்றும் வேண்டாம்.
நீ மட்டும் சாப்பிடக்கூடாதா? ஏதாவது இப்படிதாம்மா பண்ணிட்டு இருக்கா. ஷோ,
நீ வரியா வரலையா இப்போ?
நான் ஈவினிங் தான் வருவேன். நகரு.
ஏய் சொல்கிறத கேளுடா, ஏன்டா அப்படி பண்ணுற?
மா வேலை இருக்குன்னா விடுமா, சும்மா தள்ளு தள்ளுமா, நான் போகிறேன்.
சொல்ல சொல்ல இப்படி எனக்கு என்னன்னு போகிறான். ஆளே ஒரு மாதிரில இருக்கான், என்னன்னு தெரியலையே. யாருக்கிட்ட கேட்குறது நம்ம? ம் சரி வரட்டும், சாயங்காலம் போல கேட்கலாம்.
ஏக்கா நீ கிளம்புக்கா, நீ கிளம்பு, நான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன். கிளம்பு, சொல்கிறத கேளு, கிளம்பு. இல்லைம்மா, உங்கள் அம்மா கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்லாமல் நான் போக மாட்டேன். உங்கள் அம்மா இப்போ கூட என்னை தப்பாக தான் நினைக்கிது. நான் ஏன் உன்னை கூப்பிட்றேன், எதுக்கு கூப்பிட்றேன்னு வேற மாதிரி நினைக்கிது. அதனால் நீ ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ண தேவையில்லை. போனா போ, தயவு செஞ்சு சொல்கிறத கேளு. பவித்ரா எப்படியாவது அமுச்சு வைடி.
அவ சொல்றது காதுல விழுகலையா? போக மாட்டியா? எவ்வளோ தூரம் போ போன்னு சொல்லிட்டு இருக்கா. போனா போயேன்.
எதுக்கு தாண்டி அவ்வளோ போ போன்றீங்க? ஆ வீடுமா, தேவையில்லாத சண்டை எதுக்குமா? எல்லாரும் தெருவில் நின்று பார்க்குற மாதிரி சண்டை போட்டால் நல்லாவா இருக்கு? வீடு வேண்டாம். இல்லைன்னா அந்த மேடத்தை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு காப்பி கொடுத்து அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு கேட்போமா? ஷோ, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பா. நீ கிளம்புக்கா.
சரி பவித்ரா, அப்போ நான் கிளம்புறேன். ஆனால் என்னமோ பிரச்சனை இது என்னாலலாம் வரக்கூடாது, சரியா? பாவம், உன்னை பார்த்தா பாவமாக இருக்குது. பார்த்து நீ காலேஜ் போ. ஏன்னா என்னால் எந்த சண்டையும் உங்களுக்குள்ளே வரக்கூடாது. அப்புறம் என்னால் பொதுவாக உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் உங்கள் அம்மா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லலான்ட்டு நான் வந்தேன். ஆனால் இங்கே வந்தால் நீ போ போன்ற, பவித்ராவும் சேர்ந்துட்டு போ போன்னுது. உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னால் தானே தெரியும். ஏன் இப்படி உங்கள் அம்மா கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்ல விடாமல் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. பரவாயில்லக்கா, நான் எங்கள் அம்மாவை சமாளிச்சுக்கிறேன். நீ போ, கிளம்பு கிளம்புக்கா, சொல்கிறத கேளு. சரிம்மா, நான் வரேன். பவித்ரா, நான் வரேன் இன்னைக்கு.
ஏன் பெரியம்மா? அட போனா போட்டு வீடு பெரியம்மா. அந்த பொம்பளைகிட்ட போய் நடுத்தருவில் நின்று சண்டையா போட முடியும்? ஆ வீடு போனா போட்டோம், இந்த பிரச்சனையத்தோட முடிச்சுக்கிறலாம். இனிமே அந்த பொம்பளை ஒன்று கூட கொடுக்காது. அதுக்கு பயம் வந்துருச்சு உன்னை பார்த்து. அதனால எந்த பிரச்சனையும் இனி இருக்காது. விடு பெரியம்மா.
ஆ அம்மா, ஏம்மா உதைக்கிற?
பெரியம்மா என்ன பண்றீங்க அவளை?
சரி, நானும் போனா போகுது, வயசுக்கு வந்த பிள்ளைய அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாது கை ஓங்கி நானும் பார்க்குறேன். ஆனால் எல்லா வேலையும் திருட்டு வேலையும் இவ தாண்டி பண்ணுறா. அவகிட்ட ஏதோ குசு குசுன்னு போய் பேசுகிறா வைக்கிறா, என்னன்னு தெரியல. அவ ஏதோ சொல்ல வரா, அவளை சொல்ல விடாமல் தடுக்கிறது இவ தாண்டி. எனக்கு நல்லா தெரியுது, எல்லா வேலையும் இவ தான் பார்க்குறா பவித்ரா. இது உனக்கு தெரியுதா என்னன்னு தெரில, எனக்கு நல்லா தெரியுது. அவகிட்ட பேசி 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 அவளை இப்போ அமுச்சு வச்சிட்டா. ஆ, எதுக்குடி அமுச்சு வச்ச? அவ சொல்ல தானே வர்ற விஷயத்த, இவ சொல்ல விட்டாளாடி? சொல்லவே விடலடி இவ. சொல்ல விடாம அவளை அமுச்சு வச்சுட்டு நாடகம் ஆடுறீங்க, நாடகம். எனக்கு தெரிஞ்சாகணும் அவ இப்போ என்ன சொல்ல வந்தா. மா விட்டுறாதம்மா, நான் விழுந்துருவேன். மா ஏம்மா அப்படி உதைக்கிறா? விட்டு தொலைம்மா. மா நான் ஏன் தேவையில்லாத பிரச்சனைன்னாம்மா நான் அதை போக சொன்னேன். மற்றபடி ஒன்றுமே இல்லைம்மா இதில். அதுதான் இனிமேல் தராதில்ல, அப்புறம் எதுக்கு? வேணாம் விடு. நீ சொன்னா நான் கேட்கணுமா? அவள் ஏதோ விஷயத்த சொல்ல வர்றா, நீ சொல்ல விடலடி. ஏதோ இருக்கு, ஏதோ இருக்கு. அவளை நான் பார்க்காம போயிடுவேனா? அவள்கிட்ட நான் கேட்காம போயிடுவேனா? அன்னைக்கு இருக்கு உனக்கு, வா.
பெரியம்மா பாவம், இவ்வளோ விடுங்க பெரியம்மா. இப்படி உதச்சி தள்ளிட்டு இருக்கியா? விடுங்க. தொப்புன்னு போட்டீங்கன்னா கீழே எதுவும் விழுந்துருவா. பிடிச்சி இழுங்க. எந்திரடி எந்திரி ஐஷு. தேவையில்லாம அந்த பூக்கார பொம்பளைனால பாவம் அந்த ஐஷுக்கு இவ்வளோ பிரச்சனை. அவ பாட்டு காலேஜ் வருவா, அவ பாட்டு காலேஜ் போ. இப்படியா இவ்வளோ பிரச்சனை மாட்டிக்கிட்டு பெரிய மொழியாக முழிச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கு.
எல்லாமே இவளால் தாண்டி பவித்ரா. நீ என்ன நினச்சாலும் நினச்சிக்கோ, எல்லாமே இவளால் தான். எனக்கு நல்லா தெரியுது.
சரி விடு பெரியம்மா, பேசி இனிமே என்ன பிரயோஜனம், விடு.
சரி விடுக்கா, பிள்ளைய அடிச்சு என்ன செய்ய? அவ தான் ஓடி போயிட்டா. ஆமாம், போடவோ போட்டும். அவளை பிடிக்க முடியாது நான் நினச்சேன். நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில் எப்போ பார்த்தாலும் பூத்து தான் தெரிவா. அவளெல்லாம் பிடிச்சிக்கிறலாம் விடு. ஆமாம், அதுக்காண்டி ஐஷோ போட்டு அடித்து பாவம் ஐஷு பிள்ளை, விட்டு தள்ளு. ஐஷோ எந்திரிட்டான். மரியாதை இருந்துக்கோ இனி, பார்த்துக்க. துரத்தி விடுதாவள. ஏந்திரி.